அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா டிசம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல எந்தெந்த கிரகங்கள் எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சூரிய பகவானானவர் டிசம்பர் மாதம் 14ஆம் தேதியிலையும், செவ்வாய் பகவான் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதியிலையும், புதன் பகவான் எந்த மாற்றமும் இல்லாம அங்கே விருச்சகத்திலே இருக்கிற மாதிரியும், அதே மாதிரி சுக்கிர பகவான் டிசம்பர் மாதம் 23ஆம் தேதியிலையும், குரு பகவான் வக்ர பெயர்ச்சியாக டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியும் பெயர்ச்சியாகிறார். மற்ற கிரகங்கள் அங்கங்கே அப்படியே சனி பகவானானவர் மீனத்திலையும், ராகு பகவானானவர் கும்பத்திலையும், கேது பகவானானவர் சிம்மத்திலையும் இருக்கார். எந்த மாற்றமும் இல்லை. சோ இந்த கிரக பெயர்ச்சியினால் எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவா நம்ம எல்லாருக்குமே தெரியும் அரசியல் ரீதியான விஷயங்கள் இப்ப நடக்குது அப்படிங்கிறது. இப்ப சூரியன் பெயர்ச்சி ஆவதற்கு முன் வரையும் எந்த பாதிப்பும் இருக்காது. அரசாங்க ரீதியாகவோ எல்லாம் கட்டுக்குள் இருக்கும் அப்படிங்கிறதே சொல்லலாம். சூரியன் பெயர்ச்சி ஆகுதுன்னு சொன்னேன்ல டிசம்பர் 14, அதாவது மார்கழி மாத பலன்கள்ல இதை பத்தி ரொம்ப தெளிவாவே சொல்லுவேன். அந்த காலகட்டத்துல அரசியல் ரீதியா பெரிய மாற்றங்கள், ஒரு புரட்சி, இல்லாட்டி தேவையில்லாத விஷயங்கள், அரசாங்கம் தலைகுனியும் அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி செவ்வாய் பகவான் மார்கழியில வரும்போதுல வக்ர குருவின் பார்வையிலும் சனி வக்ரம் பெற்று பார்க்கும், அப்புறம் சனி நார்மலாகவும் பார்க்கும். அப்படி பார்க்கும் போதுல நிச்சயம் காவல்துறை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஏதாவது பாதிப்பு, ஒண்ணு காவல்துறை அதிகாரிகள் தவறு செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு பேரோ, இல்ல ஏதாவது மாட்டிக்கிட்டாங்க, அதாவது அந்த செவ்வாய் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்கள் சீருடை பணியாளர்களாக இருப்பவர்கள் ஏதோ ஒரு ரூபத்துல மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் கிடைக்கும். இல்லாட்டி அவங்களுக்கே ஏதாவது பாதிப்பு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்புகள்லாம் நடக்கும். ஸோ இந்த அமைப்புகள் பொதுவா உலக ரீதியா இப்போ 12 ராசிகளுக்கும் அது எந்தெந்த மாதிரியான பாதிப்புகளையோ இல்ல நல்ல யோக பலன்களையும், ஏன்னா கெட்டவன் கெட்டில் கிட்டிலும் ராஜயோகம்னு இருக்கு. ஸோ கெட்டு போற அமைப்புகளால எதுவும் ராஜயோகங்கள் எதுவும் 12 ராசிகளுக்கு இருக்கா அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். மகர ராசி என்பர்களே, ராசிக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாய் பகவானின் சஞ்சாரமானது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உண்மையிலே தேவையில்லாத மீன் மன உளைச்சல்களும் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இழப்புகளையும் தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா சகோதர வர்க்கங்களில் தேவையில்லாத மன உளைச்சல்கள், தாயாருடைய உடலிலே பாதிப்பு, தாயாருக்காக மருத்துவமனைக்கு செல்லும் அமைப்பு, இன்னும் சொல்ல போனா மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகமா இருக்கும். தாயாராலேயோ இல்ல உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாலேயோ இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்க்கறதும் செவ்வாய் அங்கே இருக்கிறதும் உங்களுக்கு பலவிதமான சிக்கல்களை தரும் அப்படிங்கிறத ஓப்பனாவே பேசலாம். காரணம் என்னன்னா, இந்த காலகட்டம் தான் உங்களுக்கு என்னடா இது, அதாவது சனி வக்ர நிவர்த்தி ஆகிறார். வக்ர நிவர்த்தியாயும் அந்த வெளியில வர முடியலையே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங், எல்லாம் கரெக்டா பண்றோம் ஆனா வெளியில வர முடியலையே அப்படிங்கிற ஒரு நினைப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி சூரிய பகவானவர் ராசிக்கு 8ஆம் இடத்தில் வருவதும், 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 12ஆம் இடத்துல வர்றதும் ஒரு வகையில ஒரு நல்ல விஷயம் சொல்லலாம். 12ல செவ்வாய் வர்றது பாதிப்பு, ஆனா 12ல சூரியன் வர்றது நல்லது உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு உங்க ராசியாதிபதிக்கு கெட்ட கிரகம் எதிர் கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமும் சூரியன் தான், 8ஆம் இடத்து கிரகமும் சூரியன் தான். அந்த கிரகம் உங்களுக்கு 12ல வரும்போதுல தேவையில்லாத விஷயங்கள், வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல வர பாதிப்புகள்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதுல இருந்தெல்லாம் வெளியில தேவையில்லாத விஷயங்கள்ல இருந்து வெளியில வரும் அப்படிங்கிற. இப்ப என்ன உங்களுக்கு இதுன்னா, முக்கியம் ஆனா முக்கியம் இல்லை, தீர்மானம் எடுக்க முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறத சொல்லலாம். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். 11ஆம் இடத்துல சுக்கிரனும் புதனும் இருந்து 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தைகளால் நல்ல பேர் கிடைப்பதும், நகை சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ இல்ல பெண்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ படிப்பாலேயோ மிகப்பெரிய பட்டம் வாங்குவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். பட்டமோ இல்ல மிகப்பெரிய புகழோ அடைவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். நகை வாங்கி போடுற அமைப்பும் ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட அமைப்புல கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமா இருக்கும். ஏன்னா 11ல புதன் வரும்போது தான் இந்த கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவங்க கணக்கின் அடிப்படையில் உள்ளவங்க எல்லாம் சம்பாதிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். கணக்கு பார்க்குறவங்க, அக்கௌண்ட்ஸ் எழுதுறவங்க, ஆடிட்டிங் பண்றவங்க, மேக்ஸ் டீச்சரா இருக்கிறவங்க, இந்த தனியா டியூஷன் சென்டர் ஆரம்பிச்சு நான் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். பேச்சு திறமையும் உங்களுக்கு வரும். சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சு 11ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் இருக்கனால பேச்சு திறமையும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். பூர்வீக சொத்துல உள்ள பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறத சொல்லலாம். 8ஆம் அதிபதி 12ல அப்ப வரக்கூடிய இம்சைகள்லாம் குறைஞ்சிருச்சு, கோர்ட்டு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் பாதிப்பு நிவர்த்தி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். 5ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளுது யாரு? புதனும் சுக்கிரனும் 5ஆம் அதிபதியும். அப்படிங்கும் போதுல பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தியாகி சரியாயிரும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? சோ இங்க என்ன உங்களுக்கு சிக்கல்னா, ரொம்ப முக்கியமான சொந்தங்கள்னு சொல்லக்கூடிய தாயார், சகோதரர்கள், இந்த அமைப்புகளை தான் கொஞ்சம் தேவையில்லாத மனக்கசப்புகளும் சஞ்சலங்களும் ஏற்படுமே ஒழிய மற்றபடி எந்த பாதிப்பும் இருக்காது. அதே மாதிரி வீட்டுல திருட்டு பயம் அதிகரிக்கும். காரணம் என்ன, குரு 6ஆம் இடத்துல வக்ரமாகி சனி, ராசியாதிபதி சனி, அவர் வந்து 3ஆம் இடத்துல பலம் பெற்று இருந்தாலும் இந்த திருட்டு பயம்ங்கிறது கொஞ்சம் அதிகமாகும். அந்த திருட்டுத்தனத்தை மட்டும் கொஞ்சம் அமைதியா, அந்த பய உணர்வு அதிகமாகுங்க. ஓப்பனா சொல்லணும்னா அந்த பய உணர்வை கண்ட்ரோல் பண்ணீங்கன்னாவே நீங்க நல்லபடியா வந்துருவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். மற்றபடி எந்த பாதிப்புமே இல்லை. அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் லாபத்தை தரக்கூடிய தன்மைகள் தான்.
கடன் வாங்கியிருந்தாலும் அந்த கடனை திருப்பி கொடுத்து பைசல் பண்ற அமைப்பு இருக்கும். அதாவது எனக்கு கடன் இல்லை, நான் என்னமோ கடன்காரன் இல்லை அப்படின்னு காலரை தூக்கி விட்டு சொல்ற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள்லாம் நடக்கும். சமுதாய ரீதியா மதிப்பு கௌரவம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் பெரிய அளவுல இருக்காது, நிதானமா நார்மலா இருக்கும். இமேஜ் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பா இருந்தது கூட படிப்படியா நிவர்த்தியாகி உங்களுக்கு நல்ல முறையில வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி 12இல் இருந்தாலும் ராசியாதிபதி 3இல் அப்படிங்கிற அமைப்புல வரும்போதுல உங்களுக்கு அந்த தடைகள் வரும். தடைகள் வராதுன்னு சொல்ல முடியாது, தடைகள் வரும். ஆனா அதெல்லாம் தாண்டிடுவீங்க, ஜெயிச்சு வந்துருவீங்க. மதிப்பு மரியாதை கௌரவம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் கிடைக்கும். ப்ரொமோஷன்ல, அதாவது இப்ப அரசு அதிகாரியா இருக்கீங்கன்னா ப்ரொமோஷன்ல தடை இருக்கும், அந்த தடையை நிவர்த்தி பண்ணி வந்துருவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த தடையை நிவர்த்தி பண்ணி வந்துருவீங்க, அது ஏதாவது ஒரு ரூபத்துல நிவர்த்தி பண்ணிக்கிங்க. அதே மாதிரி ஆசிரியர்களாக இருப்பவர்கள் இந்த காலகட்டத்துல மேலதிகாரிகளிடம் தேவையில்லாத வாக்குவாதம் வைத்துக் கொள்ள வேண்டாம். அப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கே, அதாவது டிரான்ஸ்ஃபர் இல்லாட்டி சஸ்பென்ஷன், இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்பு இருக்கு. ஸோ ஆசிரியர்களாக இருப்பவர்கள் குரு ஆதிக்கத்துல இருக்கிற அனைத்து நபர்களுமே தேவையில்லாத வாக்குவாதம் வைத்துக் கொள்ள வேண்டாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல நீங்க எந்த பொண்ணும் பையனும் சம்பந்தம் பேசி விடாதீங்க உத்திராட நட்சத்திரக்காரர்கள். அப்படி நீங்க சம்பந்தம் பேசுறேங்கிற பேர்ல போனீங்கன்னா அதுவே உங்களுக்கு பெரிய தலைவலியில கொண்டு போய் விட்டுரும். நம்பகமற்றவர்களால் நீங்க அவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுனால தேவையில்லாத நிறைய சிக்கல்களையும் வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாத தன்மைகளையும் போய் மாட்டிக்குவீங்க. ஸோ ரொம்ப நிதானமா இருங்க, அவசரப்பட்டு எந்த ஒரு வேலையும் பாத்திராதீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி இரண்டாம் இடத்துல இருக்கிற ராகுவால உங்களுக்கு வருமானம் அதிகமா கொடுக்கும், திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு கொடுக்கும். உங்களுக்கு இந்த வயசுல திருமணம் ஆகாதவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா திருமண அமைப்பை கொடுக்கும். பெரிய இடத்துல இருந்து பொண்ணு வர்றது எல்லாமே சாதகமா நடக்கிறது. உங்களுக்கு திருமணம் நடக்கும். ஆனா நீங்க யாருக்காவது திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிற கட்டாயத்துல இருந்தீங்கன்னா அதுக்கு வாக்குறுதி கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்க தான். சரிங்களா? அதே மாதிரி வீட்டுல எத்தனை நாள் இந்த பிரச்சனைகள்லாம் சரியாகி மகிழ்ச்சி பெறுகிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் நடக்கும். என்னன்னு சொல்ல போனா உங்களோட பேச்சு பல பேருக்கு பிடிக்கிற மாதிரி தன்மையில வந்துரும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரர்கள். திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் குரு பகவான் வக்ரமானது ஒரு மைனஸ்னே சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ எதிரி சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ அதிகமா வரும். இன்னும் சொல்ல போனா நீங்க யாரை எதிரியா நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஆதரவு பெருகி போயிடும். உங்க பக்கம் சூழ்நிலை சாதகமா இருக்காது, அவங்க பக்கம் சூழ்நிலை சாதகமா போயிடும். எதிரிகளுக்கு சாதகமாகவும் உங்களுக்கு பாதகமா போகும். அப்ப இந்த நேரத்துல கோர்ட்டு கேஸ்னா எனக்கு சாதகமா இருக்குமா சார்ன்னு கேட்டா வாய்ப்புகள் குறைவு. சரிங்களா? ஏமாந்து போற தன்மையை கொடுத்துரும். அதாவது கோர்ட்டு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல வாக்குவாதம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல மதிப்பு கிடைக்க வேண்டிய இடத்துலலாம் ஏமாற்றம் தான் மிகவும் கிடைக்கும். தலைமை பண்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல அதே மாதிரி கஷ்டப்படுற அமைப்புகள், அதாவது ஏமாற்றம், கஷ்டப்பட மாட்டீங்க, ஏமாந்துருவீங்க. ஏதாவது ஒண்ணு பெரிய லெவல்ல எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, அந்த எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். வெளிநாட்டு பயணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை இந்த காலகட்டத்துல நீங்க ஏற்பாடு பண்ணலாம், தாராளமா தைரியமாவே ஏற்பாடு பண்ணலாம். ஏன்னா வெளிநாட்டுத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு பன்மடங்கு லாபத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி பிறருடைய ரகசியங்களை வெளியிடாமல் பாதுகாக்க வேண்டியது இந்த காலகட்டத்துல உங்களோட கடமை. உங்களுக்கு அடுத்தவங்க யாராவது உங்களை நம்பி ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்கன்னா தயவு செஞ்சு அதை வெளியில சொல்லாதீங்க. இல்லை அப்படிங்கிற மாதிரி அதை தாண்டி நீங்க சொல்லும் போதுல அது தேவையில்லாத பிரச்சனைகளை உங்க வாழ்க்கையிலையும் கொண்டு வந்துடும், அவங்க வாழ்க்கையிலையும் கொண்டு வந்துடும். அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைக்காம இருக்கிறதே இந்த காலகட்டத்துல நல்லது. இடமாற்றம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் உங்களுக்கு இந்த நேரத்துல நடக்கும். வேலை பார்க்கிற இடத்துல அதே மாதிரி தொழில் வளர்ச்சியாகும், தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இதெல்லாம் எந்த குறையும் இல்லை. உங்கள்கிட்ட இருக்கிற மைனஸ்னு பார்த்தா கடன் சம்பந்தப்பட்ட அமைப்பும் பிறருடைய ரகசியங்களை பாதுகாப்பது அமைப்பும் கொஞ்சம் பாதிப்பா இருக்கு. அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க, சரிங்களா? மற்றபடி திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பாதிப்பு இல்லை. அடுத்தது அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி 12ல இருக்கிறது கொஞ்சம் சிக்கல் தான். அதே மாதிரி சூரியனோட செவ்வாய் சேர்ற அமைப்புன்னு பார்த்தோம்னா தேவையில்லாத வம்பு வழக்குகள்ல நீங்களே வாலண்டியரா போய் மூக்க நுழைப்பீங்க. நான் தான் இருக்கேன்ல அப்படிங்கிற மாதிரி. அதுவும் பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ, கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ பொருள் உங்கள் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா நீங்க யாரோ ஒருத்தருக்காண்டி போய் உள்ள உழுகுவீங்க, பிரச்சனையில போய் மாட்டிக்குவீங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. பிறருடைய பொருளுக்காக நீங்க முன்னாடி போய், பிறருடைய இடத்துக்காக நீங்க முன்னாடி போய் இருந்து சண்டை போடணும்னு அவசியம் இல்லை. அப்படி போய் சண்டை போட்டா அதுல வர்ற பிரச்சனைகளை நீங்க சமாளிக்க போறீங்க. சமாளிப்பீங்களாங்கிறது தெரியல, பட் நீங்க மாட்டிக்குவீங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அவசரப்பட்டு யாருக்காகவும் பேச போய் எது சரி எது தப்புன்னு புரியாம போய் மாட்டிக்காதீங்க. பேச போற பக்கம் நியாயம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு போங்க. இல்ல அவசரப்பட்டு போயிட்டீங்கன்னா கொஞ்சம் அமைதியா இருக்க கத்துக்கோங்க. இல்லாட்டி தேவையில்லாத ரிஸ்க்ல நீங்க மாட்டிக்குவீங்க. வாக்குறுதிகளை கொடுத்து உங்களுடைய பணங்களை இழக்கிற தன்மை இருக்கு. வாக்குறுதி கொடுத்து உங்களோட பணம் உங்க கையை விட்டு போகும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. அதே மாதிரி உடல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் பார்த்தோம்னா நிறைய மனக்குழப்பங்கள் அதிகமாகும். ஸ்டேபிளா நீங்க இருக்க மாட்டீங்க, மைண்டு கொஞ்சம் பாதிக்கப்படும். அதெல்லாம் என்னங்கிறத பார்த்துக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல போங்க, அது கொஞ்சம் மனசையும் உடலையும் தெளிவுபடுத்தும் அப்படிங்கிறத சொல்லலாம். பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் இந்த காலகட்டத்துல வரலாம் உங்களுக்கு. ஏன்னா சூரியன் செவ்வாய் சேர்ந்து 12ஆம் இடத்துல வர்றதுனால அந்த மாதிரி ஹீட்டு உஷ்ணம் அதிகமாகறனால உள்ள விஷயங்களும் வரும். ஏன்னா மழை காலம் இந்த நேரத்துல எனக்கு ஹீட்டால ப்ராப்ளம் வராது அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு நினைக்கிறீங்க. எலும்பு பல் சம்பந்தப்பட்ட அமைப்போ இல்லை இதயம் சம்பந்தப்பட்ட அமைப்போ முதுகு தண்டுவடம் சம்பந்தப்பட்ட அமைப்போ ஏதோ ஒண்ணு கண்டிப்பா பாதிக்கப்படும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. பிறருடைய விஷயங்களை தலையிடாமல் இருப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? வீடியோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.